Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய சுபதின வணக்கம். கண்ணை துயின்று அவமே காலத்தை போக்காதே, விண்ணுக்கு ஒரு மருந்தை வேத விழுப்பொருளை கண்ணுக்கு இனியானை பாடிக் கசிந்து உள்ளம் உள்நெக்கு நின்று உருக யாம் மாட்டோம் நீயே வந்து எண்ணிக் குறையில் துயில் ஏல்வோர் எம்பாவாய் என்பதாக திருவெம்பாவை பாடல். கண்ணுறங்கிக் காலத்தை வீணில் போக்காதே, விண்ணுலகத்தவர்க்கு ஒப்பற்ற அமிர்தமாய் இருப்பவனை வேதங்கள் போற்றுகின்ற மேலான பொருளை ஞானக் கண்ணுக்கு விருந்தாய் இருப்பவனை புகழ்ந்து பாடி மனம் குழைந்து மனம் நெகிழ்ந்து நின்று உருகுவாயாக என்று துயில் கொண்டிருக்கும் தோழிக்கு அறிவுறுத்துவதாக இப்பாடல் அமைந்துள்ளது. ஆதிசங்கர பகவத்பாதர் அருளிச் செய்த சிவானந்த லகரியின் முப்பத்தி ஏழாவது பாடலை இன்று நாம் சிந்திக்க இருக்கிறோம். ஆம்நாயாம் புதிமாதரேண சுமனசங்காகா சமுத்யன் மனோ மந்தானம் திருடபக்தி ரஜ்ஜு சகிதம் கிருத்வா மதித்வா ததக சோமம் கல்பதரும் சுபர்வ சுரபிம் சிந்தாமணிம் தீமதாம் நித்யானந்த சுதாம் நிரந்தர ரமா சௌபாகிய மாதன்வதே. தொடர்வது பாடலின் பொருள். சுமனக சங்காகா சிறந்த மனம் படைத்தவர்களின் குழாம், திருடபக்தி ரஜ்ஜு சகிதம் திடமான பக்தி என்னும் கயிறுடன் கூடியதும், சமுத்யன் மனக நன்முயற்சியுடன் கூடியதுமான மனதை மந்தானம் கிருத்வா மத்தாக வைத்துக்கொண்டு, ஆம்நாய அம்புதிம் ஆதரேண வேதமாகிற கடலை நம்பிக்கையுடன், மதித்வா ததக கடைந்து அதிலிருந்து, சோமம் கல்பதரும் சுபர்வ சுரபிம் சிந்தாமணிம் தீமதாம் அதிலிருந்து உமாதேவியுடன் கூடியவராயும் கல்பகத்தரு போல் வேண்டுவோர் வேண்டுவதை கொடுப்பவராயும் காமதேனுவை போன்றவராயும் சிந்தாமணி என்ற ரத்தினம் போன்றவராயும் புத்திமான்களுக்கு நித்யானந்த சுதாம் நிலையான பேரானந்தம் ஆகின்ற அமிர்தம் போன்றவராயும் நிரந்தர ரமா சௌபாகியம் அழியாத மோக்ஷலட்சுமியின் செல்வராயும் எல்லாம் தாமாகவே விளங்கும் பரமசிவனை ஆத்தன்வத்தே அடைகிறார்கள்.
தொடர்வது பாடலின் தெளிவுரை. சுமன சங்காகா என்ற சொல் பாற்கடலை கடைந்த தேவர்களையும் குறிக்கும், வேதத்தை கடையும் புத்திமான்களையும் குறிக்கும். தேவர்கள் அசுரர்களுடன் சமாதானம் செய்து கொண்டு அமிர்தத்தை அடைவதற்காக பாற்கடலை கடைந்தார்கள். அவர்களுக்கு மந்திரமலை மத்தாகவும் பாம்பரசாகிய வாசுகி கயிறாகவும் இருந்தன. கடையும் பொழுது முதலில் விஷம் உண்டாயிற்று. அதை பரமசிவன் உண்டார். மேலும் கடைந்த போது சந்திரனும் கற்பகத்தருவும் காமதேனுவும் சிந்தாமணியும் அமிர்தமும் உண்டாயின. லக்ஷ்மி தேவியும் தோன்றினாள். புத்திமான்கள் மனதை மத்தாகவும் பக்தியை கயிறாகவும் கொண்டு வேதமாகிய கடலை கடையும் பொழுது விஷம் உண்டாவதில்லை. வேதத்தின் சாரமாக கடைந்தெடுத்த வெண்ணெய் போல் உமாநாதன் தோன்றுகிறான். தேவர்களின் அமிர்த மதனத்தில் சிறந்த பொருள்கள் பல தோன்றின. ஆனால் இங்கு சிவன் ஒருவரே தோன்றுகிறார். அவர் ஒருவரே வேத வித்துக்களுக்கு கற்பக விருட்சமாகவும் காமதேனுவாகவும் சிந்தாமணியாகவும் அமிர்தமாகவும் மோட்சலட்சுமியாகவும் விளங்குகிறார் என்று ஆதிசங்கரர் நயம்பட இப்பாடலை அழகுபடுத்தியுள்ளார். இப்பாடலுக்கு இணையாக நாம் ஒப்பு நோக்கும் பாடல் மூக பஞ்சகசதியில் மந்தஸ்மித சதகத்தில் உள்ள தொண்ணூத்தி ஏழாவது பாடலாகும். இப்பாடலின் பொருளாவது, உலகிற்கெல்லாம் தாயான காமாட்சியே, உன் மனதில் பிரேமை என்கிற மலை வந்து உன் மனமாகிய பாற்கடலை கடைகிறது. அப்பொழுது ஒரு அமிர்தம் அதிலிருந்து உண்டாகிறது. அதுதான் மந்தஸ்மித ஸ்ரீ சுதாம் என்கிறார். உத்தமமான அமிர்தமாக திகழ்கிறது. பரமேஸ்வரன் தன்னுடைய மூன்று கண்களாலும் மிகுந்த ஆர்வத்தோடு மந்தஸ்மிதம் என்கிற அமிர்தத்தை குடிக்கிறார். அதிலிருந்து பெருகும் ஆனந்தமானது அலையவிடாமல் பரிணமிக்கிறது. அவ்வாறாக நாம் பரமேஸ்வரனிடம் பக்தி பண்ணினால், அவரை அடைந்தோமென்றால் அவர் அம்பிகையுடன் மந்தஸ்மிதத்தை பருகி ஆனந்தமாக இருப்பது போன்று நம்மையும் அதே ஆனந்தத்தில் திகழ வைப்பார். இதையே அபிராமி பட்டரும் உமையும் உமையொரு பாகரும் ஏக உருவில் வந்து இங்கு எமையும் தமக்கன்பு செய்ய வைத்தார். இனி எண்ணுதற்கு சமயங்களும் இல்லை, ஈன்றெடுப்பாள் ஒரு தாயும் இல்லை, அமையும் அமையுறு தோழியர் மேல் வைத்த ஆசையுமே என்று பாடுகிறார். அம்மையப்பராகிய பார்வதி பரமேஸ்வரரை நாம் தொடர்ந்து தியானம் செய்ய செய்ய நமக்கு மோட்சலட்சுமி கைமேல் கிடைப்பார் என்பதாக சிவானந்த லகரியின் பாடலின் பொருள் அமைகிறது.
மனமாகிய மத்தால் வேதமாகிய பாற்கடலை கடைந்து அதில் கிடைக்கும் அமிர்தமாகிய பேரானந்தத்தை பருகி பேரானந்தம் அடையும் இப்பாடலை திருமதி பிரேமா நாராயணசுவாமி அவர்கள் பாட நாம் இனிது கேட்டு மகிழ்வோம்.
ஆம்நாய அம்புதிம் ஆதரேண ஆம்நாய அம்புதிம் ஆதரேண சுமனசங்கா சமுத்யன்மனோ சுமனசங்கா சமுத்யன்மனோ மந்தானம் திருடபக்திரஜ்ஜு சகிதம் மந்தானம் திருடபக்திரஜ்ஜு சகிதம் கிருத்வா மதித்வா ததா கிருத்வா மதித்வா ததா சோமம் கல்பதரும் சுபர்வசுரபிம் சோமம் கல்பதரும் சுபர்வசுரபிம் சிந்தாமணிம் தீமதாம் சிந்தாமணிம் தீமதாம் நித்யானந்தசுதாம் நிரந்தரரமா நித்யானந்த சுதாம் நிரந்தரரமா சௌபாகியமாதன்வ தே சௌபாகியமாதன்வதே ஏ.
சிவானந்த லகரியை தொடர்ந்து அறுபத்து மூன்று நாயன்மார்கள் வரிசையில் இன்று நாம் தரிசிக்க இருப்பவர் சடையநாயனார். சடையனார் திருமுனைப்பாடி நாடு திருநாவலூரில் ஆதி சைவர் குலத்தில் பிறந்தவர். பரம்பரையாக செய்து வரும் சிவத்தொண்டு தடைபடக்கூடாது என்று ஒரு சத்புத்திரனை தந்தருளுமாறு சிவபெருமானை அவர் வேண்டினார். அவரது வேண்டுகோளை செவிமடுத்த சிவபெருமான் கைலாயத்தில் தமக்கு அணுக்க தொண்டராக இருந்து பெண்கள் மீது மனம் வைத்த ஆலால சுந்தரரை அவரது மகனாக பிறக்க அருள் செய்தார். மன்னர் நரசிங்க முனையரையரின் அன்புக்கு கட்டுப்பட்டு சுந்தரரை அவருடன் அனுப்பி வைத்தார் சடையனார். தக்க பருவத்தில் அவர் சுந்தரருக்கு உபநயனச் சடங்கு செய்வித்து கல்வி கற்பித்தார். உரிய வயதில் அவரது திருமணத்திற்கான ஏற்பாடுகளையும் செய்தார். இறைவனே நேரில் வந்து தடுத்தாட்கொண்ட சுந்தரமூர்த்தி நாயனாரை தாம் மகனாக பெற்றதை எண்ணி வியந்த சடையநாயனார் இறுதி வரை சிவத்தொண்டு செய்து முக்தியடைந்தார். நாமும் மனதாகிய மத்தால் பக்தியாகிய கயிறை கொண்டு வேதமாகிய பாற்கடலை கடைவோம். சிவானந்த அமிர்தம் பருகுவோம்.
சிவானந்த லகரியின் முப்பத்தி ஏழாவது பாடலை இயலாகவும் இசையாகவும் அனுபவித்து அறுபத்து மூன்று நாயன்மார்கள் வரிசையில் சடைய நாயனார் குறித்த செய்தியையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.